என்னுடைய வணக்கம். நான் உங்கள் இரா கதிரேசன். அவ்வப்போது காணொளிகளும் வலையொலியில் என்னுடைய கருத்துக்களை பகிர முடியாததற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றது. அதில் குறிப்பாக குடும்பம், அதன் கட்டுப்பாடு உள்ளிட்ட சில விடயங்கள் என்னை மனதளவில் பாதிக்கின்றது என்பது மெய். ஆனால் உடலிலே எப்படி குருதி ஓடுகிறதோ, உடலிலே அவயங்கள் எப்படி செயல்படுகின்றனவோ அப்படித்தான் எமக்கு அரசியலும். அரசியல் என்பது வெறுமனை வெட்டி பேச்சுக்காக அல்ல, அது மக்கள் சேவைக்காக இந்த மண்ணிலே பிறந்ததற்கான ஏதாவது ஒரு சாதனையை அல்லது ஒரு நிகழ்வை மக்களுக்கான உழைத்துவிட்டு மாண்டு போவது மாண்பு என்று கருதக்கூடிய நிலையில்தான் என்னுடைய சிந்தை இருக்கிறது. அது எழுத்தாகவோ கவிதையாகவோ நூலாகவோ அல்லது மக்களிடத்திலே உரையாடக்கூடிய உரையாடலாகவோ, நான் மரணப்படுக்கையில் இருந்தாலும் சில விடயங்கள் என்னை உயிர்ப்பிக்கக்கூடிய ஒன்று. அவற்றில் ஓம் நம சிவாய என்றுரைக்கக்கூடிய ஐந்தெழுத்து மந்திரத்தினுடைய ஓங்காரனான சிவன், அடுத்து பிரபாகரன் என்ற தமிழ் தேசிய தலைவன், அந்த வழியிலே தமிழ், தமிழம், தமிழ் தேசியம், மக்கள், அவ்வாறே சீமான், அரசியல் என்றெல்லாம் இருப்பதை பிரித்துவிட சிந்திப்பது, எண்ணுவது, என் மீது அக்கறை வைத்து இருப்பதாக கருதக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் இதன் வாயிலாக நான் குறிப்பிடுவது என்னவென்றால், என்னை அரசியலிருந்து ஒதுங்கவோ அல்லது மிரட்டவோ எந்த ஓர் சக்தியாலும் முடியாது என்பது வேறு விடயம். நீங்கள் கட்டி போட எத்தனிக்கலாம், ஆனால் காட்டாற்றை எத்தனை காலத்திற்கு கட்டி போட முடியும் என்பதை சிந்திக்க வேண்டும். இந்த உடலிலே இருந்து உயிர் உதிர்வதையும் மயிர் உதிர்வதையும் ஒன்றென்று கருதுபவன் நான். அப்படி இருக்கக்கூடிய நிலையில் சில நிபந்தனைகளுக்காக அல்லது சில அவசிய காரியங்களுக்காக அரசியலை சற்று புறந்தள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது என்றால் அதை ஏற்க மனமில்லாமல் சிறிது காலம் அமைதி காக்க வேண்டிய நிலை இருக்கிறது. ஆனாலும் ஆங்காங்கே எழக்கூடிய தவறுகள், சாதிய வன்கொடுமைகள், சாதியத்தை சொல்லி நம்முடைய பாட்டன் முப்பாட்டன் கட்டிய கோவில்களில் நாம் பிரவேசிக்க அல்லது கருவறைக்குள் நாம் வழிபட நமக்கு அனுமதி இல்லை. அதுவும் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது என்பது இத்தனை நாள் கடந்தும் பேச வைத்திருக்கிறது என்றால் அத்தனை வேதனையை நம்முடைய மனதிலே கொடுத்திருக்கிறது. இங்கே நீ பறையன், படையாட்சி, பள்ளி, உடையார், கோனார், தேவர், பள்ளர், கள்ளர் என்று நீங்கள் எந்த வகையில் சாதி அடையாளங்களை உட்படுத்தினாலும், ஐயன் ஐயன்மார்கள் என்று நீங்கள் பகுத்து வைத்திருந்தாலும், நம்முடைய ஆலயத்தில், நாம் கட்டிய ஆலயத்தில் நாம் பிரவேசிக்க முடியாத சூழலும், அங்கே வடவர்களுடைய அந்த ஆரிய மொழியான சமஸ்கிருதம் நிலை பெற்றிருப்பதும் நமக்கெல்லாம் மிகப்பெரிய அவமானம். தமிழர்களாக இருக்கக்கூடிய நம்மிடத்திலே ஆட்சி அதிகாரம் வர வேண்டும். நம்முடைய கோவில்களில் தமிழ் ஒலிக்க வேண்டும். தமிழை ஆய்வு செய்வதற்காக சிவனே வந்தார் என்பது நம்முடைய வரலாறுகளும் புராணங்களும். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இடையிலே வந்த இடைச்செருகல்கள் நம்முடைய மொழியை, நம்முடைய வழிபாட்டை, நம்முடைய வீர சைவத்தை, வைணவத்தை தன்னுடைய அகண்ட வாய்க்குள்ளே போட்டுக்கொண்டு இந்து மதம் என்று நம்மை ஒடுக்க நினைக்கிறது. அங்கே சமஸ்கிருதத்தை உயிர்ப்பு மொழியாக வைத்துக்கொண்டு உயிரற்ற ஒரு மொழியை இறைவனுக்கு பாடக்கூடிய நிலையில் அங்கே ஆற்றல் எப்படி வெளிப்படும்? நம்முடைய தமிழ் மொழியை அந்த இறையினுடைய வழிபாடுகளில் பயன்படுத்தும் போது அங்கே அர்ச்சகர்கள் தமிழிலே வேதம் ஓதுகிறார்கள் அல்லது நம்முடைய புராண இதிகாசங்களை தமிழிலே இறைவனிடத்திலே பாடுகிறார்கள் என்றால் அவர்களுக்கு நீங்கள் தட்சணை அல்லது அவர்களுக்கு நீங்கள் ஒரு உதவித்தொகை கொடுத்து வழிபட்டு விட்டு வருவது நன்று. மன்னன் மன்னன் சொல்வது போல தமிழர்கள், மானமுள்ள தமிழர்கள் எப்படி ஆலயங்களில் நுழைவது எப்படி இருக்கக்கூடிய நிலையில் என்றெல்லாம் கேட்டிருந்தார். அது ஒருபுறத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து தான். ஆனாலும் நாம் வழிபாடு செய்வதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை. நீங்கள் சென்று இறைவனை வழிபடுங்கள். அங்கே சமஸ்கிருதம் தவிர்த்து இங்கே தமிழிலும் ஓதப்படும் என்பதை மாற்றி இங்கே சமஸ்கிருதத்திலும் ஓதப்படும் என்ற நிலையை மாற்ற வேண்டுமென்றால் அங்கே நாம் தமிழ் ஆட்சி மலர வேண்டும். அது தமிழர்களுடைய உண்ணக்கூடிய உணவிலே நாம் எப்படி உப்பிட்டு உண்கின்றோமோ அதுபோல நாம் ஆற்ற வேண்டிய மிக முக்கியமான கடமைகளில் ஒன்று இங்கே இருக்கக்கூடிய ஆரிய திராவிட மாயைகளை அகற்றி தமிழ் தேசியத்தின்பால், தமிழ் பற்றின்பால், தமிழர்களின்பால் அன்பு கொண்டிருக்கக்கூடிய எம் போன்றவர்களை, தமிழ் தேசியத்தை, நாம் தமிழரை ஆதரிக்க வேண்டியது அவசியமாகிறது. நன்றி, வணக்கம். நாம் தமிழர். கதிரேசன்.